பாடல்கள் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து அரசரின் திருமண பாடல் பாடகர் தலைவர்க்கு லீலி மலர்கள் என்ற அறப்பாடல் காதல் பாடல் மன்னரை குறித்து யான் கவிதை பொழுது இனியதொரு செய்தியால் என் நெஞ்சம் ததும்பி வழிகின்றது திறன்மிகு கவிஞரின் எழுதுகோலன என் நாவும் ஆகிடுமே மானிட மைந்தருள் பேரழகு பெருமகன் நீர் உம் இதழி நின்று அருள் வெள்ளம் பாய்ந்து வரும் கடவுள் உமக்கு என்றென்றும் ஆசி வழங்குகின்றார் வீரமிகு மன்னா மாட்சியோடு உம் மாண்பும் துலங்கிடவே உம் இடையினிலே வீரவாள் தாங்கி வாரும் உண்மையை காத்திட நீதியை நிலை நாட்டிட மாண்புடன் வெற்றி வாகை சூடி வாரும் உம் வலக்கை அச்சமிகு செயல்களை ஆற்றுவதாக உம்முடைய கனைகள் கூறியன மன்னர்தம் மாற்றாரின் நெஞ்சினிலே பாய்வன மக்கள் எல்லாம் உம் காலடியில் வீழ்ந்திடுவர் இறைவனே என்று உழது உமது அரியணை உமது ஆட்சியின் செங்கோல் வளையாத செங்கோல் நீதியே உமது விருப்பம் அநீதி உமக்கு வெறுப்பு எனவே கடவுள் உமக்கே உரிய கடவுள் மகிழ்ச்சியின் நெய்யால் உமக்கு திருப்பொழிவு செய்து உம் அரச தோழரினும் மேலாய் உம்மை உயர்த்தினார் நறுமண துகள் அகிலொடு லவங்கத்தின் மனம் கமழும் உம் ஆடையெல்லாம் தந்தம் இழைத்த மாளிகை தனிலே யாழிசை உம்மை மகிழ்விக்கும் அருமைமிகு மிகு அரசில மகளிர் உம்மை எதிர்கொள்வர் ஓபீரின் பொன் அணிந்து வடிவாக வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி கேளாய் மகளே கருத்தாய் காது கொடுத்து கேள் உன் இனத்தாரை மறந்துவிடு பிறந்தகம் மறந்துவிடு உனது எழிலில் நாட்டம் கொள்வார் மன்னர் உன் தலைவர் அவரே அவரை பணிந்துடு தீர் நகர மக்கள் பரிசில் பல ஏந்தி நிற்பர் செல்வமிகு சீமான்கள் உன்னருள் வேண்டி நிற்பர் அந்த புறத்தினிலே மாண்புமிகு இளவரசி தங்கம் இழைத்த உடையணிந்து தோன்றிடுவாள் பல வண்ண பட்டுடுத்தி மன்னரிடம் அவளை அழைத்து வருவர் கண்ணி தோழியர் புடைசூழ அவள் அடியெடுத்து வந்திடுவாள் மன்னவரின் மாளிகைக்குள் நுழையும் போது அவர்கள் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் அழைத்து வரப்படுவர் உம் தந்தையரின் அரியணையில் உம் மைந்தரே வீச்சிருப்பர் அவர்களை நீர் உலகுக்கெல்லாம் இளவரசர் ஆக்கிடுவீர் என் பாடல் வழி வழியாய் உம் பெயரை நிலைக்கச் செய்யும் ஆகையால் எல்லா இனத்தாரும் உமை வாழ்த்திடுவர்